எல்லாரும் சொல்லுவாங்க, செத்ததுக்கு அப்புறம் இவர் நம்மளை சாமியா இருந்து காப்பாத்துவாருன்னு. ஆனா சாகும் போது கூட சாமியா இருந்து அத்தனை பிள்ளைகளையும் காப்பாத்திட்டு அதுக்கப்புறம் செத்து போய் இப்ப சாமியா இருக்கிறார். சார், எல்லாருக்கும் உசுறு மேல ஒரு பயம் உண்டு சார். அதாவது நமக்கு அந்த தாங்க நமக்கு நல்லா தெரியும், சில நேரத்துல செத்தோ சாக போறோமோ அப்படின்ற ஒரு நினப்பு நமக்கு வந்துடும். அந்த நேரத்துலையும் கூட தான் செத்தாலும் பரவாயில்ல, என் கூட இருக்கிற இந்த பிள்ளைகளை, என்னைய நம்பி வந்த இந்த பிள்ளைகளை நான் காப்பாத்தணும் அப்படின்னு ஒரு மனுஷன் சாக போற நிலைமையிலையும் நினைச்சதுனால தானே அந்த காரியத்தை பண்ணியிருக்காப்புல. இந்த திருப்பூர் பக்கத்துல வெள்ளக்கோயில்ல ஒரு ஸ்கூல் ஒன்று உண்டு. அந்த தனியார் மெட்ரிக் ஸ்கூல், சின்ன பிள்ளைகள்லாம் படிக்கிற ஸ்கூல்னு வச்சுக்கல. அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு போயிட்டு வர்றதுக்கு வந்து ஒரு எல்லா ஸ்கூல்லையும் வேன் வச்சிருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த ஸ்கூல்லையும் வேன் வச்சிருக்காங்க. ஆனா டிரைவரை வைக்கல, அதுக்கு பதிலாக ஒரு தெய்வத்தை வச்சிருக்காங்க. இல்லை, அப்படிதான் சொல்றேன். இது ஒன்றும் பெரிய எக்ஸாகிரேட் பண்ணி சொல்றதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. எவ்வளவு பேர் இந்த வேலையை பார்ப்போன்றதும் கிடையாது. ஏன்னா நம்ம எவ்வளவு நியூஸ் படிச்சிருக்கோம், பிள்ளைகளை பார்க்காம கொள்ளாம கவனிக்காம இந்த ஸ்கூல் பஸ் எல்லாம் ஏத்திட்டாங்க, பிள்ளைய செத்து போச்சு, கீழே விழுந்துருச்சு, யாரும் கவனிக்கல, எவ்வளவு படிச்சிருப்போம். அதையெல்லாம் பார்க்குறப்ப இதெல்லாம். ஆனா எந்த டிரைவருமே வேணும்னு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அதை நல்லா தெரிஞ்சுங்க. எல்லா டிரைவருமே, எந்த டிரைவருமே சில நேரங்களில் கவனக்குறைவுகள், அசால்ட்டுகள் அதெல்லாம் நிறைய இருக்கு இவங்க கிட்ட. ஆனா அதே நேரத்துல டிரைவர்கள் காப்பாற்றின சம்பவங்களும் ஏகப்பட்டது. இங்க அவருக்கு வயசு 49, சேமலையப்பன் அப்படின்னு பேர், வயசு 49. அந்த மனுஷன் வழக்கம் போல வண்டி எடுத்துட்டு பிள்ளைகளை கொண்டு போய் விடுறதுக்காக போயிருக்காப்பு. வீட்டுல கொண்டு போய் விடுறதுக்காக. வீட்டுல கொண்டு போய் விடுறப்ப ஹைவேல நல்லா தெரிஞ்சாங்க. ஏன்னா நார்மலா ஒரு ரோடு ஒரு ஊருனா பரவாயில்ல, சரி ரைட்டு, ஹைவேல போயிருக்காரு. வண்டி ஹைவேல ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்பீடாவே போகும்ல. போற வழியில மனுஷனுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு, நெஞ்சு வலி வந்துருச்சு. அந்த மனுஷனுக்கு நல்லா தெரிஞ்சு நம்மளால வந்து நடமாட முடியாது, எதுவும் பண்ண முடியாது இப்போதைக்கு. அந்த நேரத்துல அந்த மனுஷனுக்கு தன்னை பத்தின கவலை இல்லாம பக்கத்துல உள்ள உட்கார்ந்துருக்காரு. அத்தனை பிள்ளைகளையும் என் பிள்ளைன்னு நினைச்சதுனால தானே, இந்த பிள்ளைகளுக்கு பொறுப்பு நான் தான் நினைச்சதுனால தானே, இந்த பிள்ளைகளை என்னைய நம்பிதான் அந்த பிள்ளைய எவ்வளவு தூரம் அவரை தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டுருக்குங்க. எல்லாமே நீங்க டிரைவருக்கு அந்த பிள்ளைகளுக்கு ஊருக்குள்ள எல்லாம் இருக்கிற, இங்க இருக்கிறவங்களுக்கு தான் பேர் தெரியாது, ஊர் தெரியாது, எதுவும் தெரியாது. ஆனா அங்க இருக்கிறவங்க ஊர் சைடு எல்லாம் போய் பாத்துட்டீங்கன்னா அத்தனை பிள்ளைகளும் தனித்தனியா பேரை வச்சு இந்த பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, ஏன் வரல, எதுக்கு வரல, எங்க அப்பா, அத்தனையும் அவர் உள்ள உட்காந்து வச்சுப்பாப்புல. ஏன்னா அவ்வளவு பேர்ட்டு நல்லா உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பிள்ளைகளை காப்பாத்தணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்தினால வண்டியை முதல்ல ஓரம், நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே புடிச்சுக்கிட்டே ஓரம் கட்டியிருக்காப்புல. அந்த மனுஷனால முடியல, நடு ரோட்ல நிப்பாட்டினா ஏதாச்சும் ஆயிடுமோன்னு சொல்லி ஓரம் கட்டி வண்டியிலேயே செத்துட்டார். வண்டியிலேயே செத்துட்டான் மனுஷன்.
அந்த இது வரைக்கும் அவரை பார்க்குறப்ப டிரைவராக தான் தெரிஞ்சிருக்கு அத்தனை பேருக்கும், அந்த அந்த வேன்ல இருந்த பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளோட அப்பா அம்மாவுக்கு. ஆனா இனிமே அந்த ஆளும் ஒரு தெய்வம், அந்த ஆளும் ஒரு சாமி. அந்த அந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அந்த ஆளும் ஒரு சாமி. இப்போ இதை சில பேர் கேட்குறாங்க, இதுக்கு வந்து பணம் கொடுத்து அதை வந்து ஏன் 5 லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, ஏன் 5 லட்சம் தானே கள்ளச்சாராயம் கொடுத்தவங்களோட 10 லட்சம் இவங்களுக்கு 5 லட்சம், அவங்க கூட இல்லை இவங்களை கம்பேரே பண்ணாது, அவங்க கூட இவங்களை கம்பேர் பண்ணாது. அந்த மனுஷன் இறந்துட்டாரு, அவங்க அறிவிச்சிருக்காங்க. செய்ய வேண்டிய கடமைன்னு இன்னொன்று இருக்கு. அந்த ஸ்கூல் செய்யணும், அங்கிருந்து அந்த பிள்ளைய செய்யணும். உங்க வீட்டு பிள்ளைகளை காப்பாத்துறதுக்கு, ஏன்னா தான் வீட்டு பிள்ளைய எவனும் வந்து மதிக்கிறது இல்லை, எவனுக்கு அதை தான் வீட்டு பிள்ளைய பத்தி கவலைப்படுறது இல்லை. உசுறு போனா போயிட்டு போகுதுன்னு விட்டுறாங்க, அப்படிதான் இருக்கிறாங்க. ஆனா எவன் பெத்த பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, அது என் பிள்ளை, என்கிட்ட இருக்கிற வரைக்கும் அது என் பிள்ளை மாதிரி. அவர் வீட்டு பிள்ளைய காப்பாத்துறதுக்கு அங்கே, ஏன்னா நினைச்சு பாருங்களேன், சின்னதா அந்த மனுஷன் கொஞ்சம் அப்படியே அலட்டிக்கிட்டு எல்லாரையும் போல வேகமா போற ஆஸ்பத்திரிக்கு போற உசுரை காப்பாத்துற ஏதாவது கிடைக்குமா, பண்ண முடியுமா? வேகமா ஓட்டி போய் அந்த வண்டியை கவுத்து கவுத்து இருந்தாப்பனா எத்தனை உசுறு போயிருக்கு, எத்தனை பிள்ளைகள் கை கால் போயிருக்கோம். அதோட நம்மளால வாழ்ந்துட முடியுமா? அதுக்கப்புறம் நினைச்சு நினைச்சு மனசு ஒத்த உசுரை கொடுத்து வண்டியில இருந்த அத்தனை உசுரையும் காப்பாத்திருக்காப்புல மனசு. அவருக்கு அரசாங்கம் அது வந்து ஒரு கௌரவமா செஞ்சிருச்சுன்னு வைங்களேன். ஆனா அதை தாண்டி கடமைப்பட்டவங்க இருக்காங்க. அந்த ஸ்கூலு அதில் அங்கேருந்து அந்த பிள்ளைகள் உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு, செய்ய வேண்டிய கடமையும் இருக்கு. மனசாட்சி படி நம்ம செய்யணும் முடிஞ்ச வரைக்கும். அதுக்காக நீங்கள் அள்ளி கொடுக்கணும்லாம் கிடையாது. நம்மளால எவ்வளோ தூரம் முடியுமோ ஒரு நிமிஷம் அந்த நம்ம பிள்ளைய அந்த வேனில் அந்த பிள்ளைய யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைகளை பாருங்க.